அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக 52வது மாவட்டமாக இது திமுகவுக்கு வெக்கிற வெடியா நமக்கு வெக்கிற வெடியான்னு தெரியல எதுவும். அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக 52வது மாவட்டமாக இது திமுகவுக்கு வெக்கிற வெடியா நமக்கு வெக்கிற வெடியான்னு தெரியல எதுவும். அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக 52வது மாவட்டமாக இது திமுகவுக்கு வெக்கிற வெடியா நமக்கு வெக்கிற வெடியான்னு தெரியல எதுவும். அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக 52வது மாவட்டமாக இது திமுகவுக்கு வெக்கிற வெடியா நமக்கு வெக்கிற வெடியான்னு தெரியல எதுவும்.